அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய பாலிசி டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, எல்ஐசியில் புதுசாக வந்திருக்கக்கூடிய பீமா லக்ஷ்மி அப்படின்ற ஒரு பாலிசி. இந்த பாலிசி யாருக்காக வடிவமைக்கப்பட்டதுன்னா, முழுக்க முழுக்க பெண்களுக்காக மட்டும்தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. பெண்கள் மட்டும்தான் இந்த பாலிசியை வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? இந்த பாலிசியில் முக்கியமான அம்சம், இதுவரையும் எல்ஐசியில் இப்படி ஒரு திட்டம் வந்து கொடுத்ததே இல்லை. அதாவது மணி பேக் கேள்விப்பட்டிருக்கோம், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை, நாலு வருஷத்துக்கு ஒரு முறைன்னு. இப்போ இந்த பாலிசியில் வந்து புதுமையாக ஒரு மூணு விதமான மணி பேக்கு கொடுக்குறாங்க. அது உங்களுடைய தேர்வு, எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ இதில் வந்து முதல் மணி பேக் பார்த்தீங்க அப்படின்னா, பாலிசி ப்ரீமியம் கட்டி முடிஞ்ச உடனே நீங்கள் என்ன செய்யலாம், ஐம்பது சதவீதம் காப்பு தொகைகள் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ அஞ்சு லட்ச ரூபா நீங்கள் வந்து பாலிசி எடுத்து கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா, பாலிசி கட்டி முடித்த உடனே ரெண்டரை லட்ச ரூபா என்ன செய்யலாம், மணி பேக்காக ஒரு முறை வாங்கிக்கலாம். இரண்டாவது ஆப்ஷனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சம் இன்சூர்டில் ஏழரை பர்சன்டேஜ். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு பத்து லட்ச ரூபா பாலிசி எடுக்கிறாங்க அப்படின்னா ஏழரை பர்சன்டேஜ், ஸோ எழுபத்தஞ்சாயிரரூவா என்ன செய்யலாம், நீங்கள் வந்து மணி பேக்காக எத்தனை வருஷம், ஒவ்வொரு வருஷத்துலேயும் ரெண்டு வருஷம். இந்த பாலிசியில் பிபிடி என்னன்றதை மொதல் பார்த்துருவோம். அதை பார்த்துட்டு அந்த வந்தால் உங்களுக்கு புரியும். ஸோ இதில் வந்து மினிமம் ஏஜ் என்ட்ரின்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசு. மேக்ஸிமம் ஏஜ் என்ட்ரி எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசு. ஐம்பத்தோரு வயசு ஆயிடுச்சுன்னா இந்த பாலிசி எடுக்க முடியும்னா எடுக்க முடியாது. இந்த பாலிசியுடைய டேர்ம் பார்த்தீங்கன்னா ஒரே டேர்ம் தான், இருபத்தஞ்சி வருஷம் தான் இந்த பாலிசி எடுத்தே ஆகணும். இந்த பாலிசிக்கு ப்ரீமியம் நீங்கள் எப்படி கட்டலாம்னா அதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ஏழு வருஷமாக, பதினஞ்சு வருஷமாக, ஏழு இல்லை பத்து வருஷமாக, பன்னெண்டு வருஷமாக, பதிமூணு வருஷமான்றதை ப்ரீமியம் டேர்ம் ஏழுலேருந்து பதினஞ்சுக்குள்ளே நீங்கள் எந்த வருஷத்தை வேணாலும் தேர்வு பண்ணிக்கலாம். மினிமம் சம் இன்சூர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கண்டிப்பாக கட்டி ஆகணும். அதுக்கு மேலே பத்தாயிரம் மடங்கு எத்தனை எத்தனை ஆயிரம் வேணாலும் நீங்கள் என்ன சூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது, முப்பது, ஒரு லட்சம், ஒரு கோடி, ஒரு கோடி வரையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பாலிசி எடுத்துக்கலாம். பத்து கோடி எடுக்கணும்னாலும் எடுக்கலாம். பட் அன்லிமிட்டெட் கொடுத்துருக்காங்க. மினிமம் வந்து ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் ஏஜில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது. இதுக்கப்புறம் இங்கே வருவோம். ஸோ இதில் மணி பேக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து லட்ச ரூபா பாலிசி போட்டிங்கன்னா வருஷ ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை, எவ்ரி டூ இயர்ஸ், அப்போ இருபத்தஞ்சி வருஷம்னா ஒரு பன்னிரெண்டு டைம் உங்களுக்கு என்ன செய்யும், மணி பேக் வரும். ஏழரை பர்சன்டேஜ் உங்களுக்கு என்ன செய்யும், சம் இன்சூர்லேருந்து ஏழரை பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. நீங்கள் கட்டுற ப்ரீமியத்துலேருந்து இல்லை, சம் இன்சூர்லேருந்து. அப்போ பத்து லட்ச ரூபா எடுத்தீங்கன்னா எவ்வளோ வரும், எழுபத்தஞ்சாயிரரூவா. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக வரும். அதுக்கப்புறம் மூணாவது ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒவ்வொரு நாலு வருஷத்துக்கு இடையில பதினஞ்சு சதவீதம் என்ன செய்யலாம், மணி பேக் வாங்கிக்கலாம். ஏழு ரெண்டையும் கூட்டினீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். நாலு வருஷத்துக்கு ஒரு முறை மணி பேக்கு பதினஞ்சு சதவீதம், இல்லைன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை ஏழரை சதவீதம் நீங்கள் என்ன செய்யலாம், வாங்கிக்கலாம். ஸோ இப்படி வாங்குறதுனால என்ன யூஸ் அப்படின்னா, நீங்கள் சப்போஸ் ஒரு டியூ கட்டிட்டு அடுத்த டியூ கட்ட கட்டி முடித்த உடனே உங்களுக்கு என்ன செய்யும், மணி பேக் வரும். அதை அடுத்த டியூக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு இந்த பாலிசி யூஸ் ஆகும். இன்சூரன்ஸ் கவரேஜ் தொடர்ந்து இருக்கும்.
அந்த ஒரு இதுக்கு தான் இதை கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மணி பேக்கு மூணாவது ஆப்ஷன்ஸை ஒரு எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. கீழே ஏஜ் வந்து நாற்பத்தொன்று, ஓகேங்களா? என்ட்ரி ஏஜ் முப்பத்தஞ்சு, டெத் ஏஜ் நாற்பத்தொன்னுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஏஜ் ஐம்பது, மெச்சூரிட்டி ஏஜ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து முப்பத்தஞ்சு வயசில் பாலிசி எடுத்திருக்காரு. நாற்பத்தி ஒரு வயசில் அவர் என்ன செஞ்சிட்டாரு, டெத்து ஆகிட்டார். அப்போ டெத்தில் என்ன கிடைக்கும் அப்படின்னா கஸ்டமருக்கு சம் இன்சூர்டு. அவர் எவ்வளோ எடுத்திருக்காரு, அஞ்சு லட்ச ரூபா எடுத்திருந்தாருன்னா அஞ்சு லட்ச ரூபா, பத்து லட்ச ரூபா பாலிசியாக எடுத்திருக்காரு. அப்போ பத்து லட்ச ரூபா சம் இன்சூர்டு என்ன செய்யும், அவருக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் guaranteed bonus, accurate guaranteed bonus வந்து கிடைக்கும். அது எவ்வளோன்றதை கால்குலேட் பண்ணி என்ன செய்வாங்க, உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ பேசிக் சம் இன்சூர்டு கிடைக்கும், கேரண்டீடு போனஸ் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே வந்து எதில் கிடைக்கும், உங்களுக்கு டெத் பெனிஃபிட் டயத்தில் கிடைக்கும். இதில் என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா, நீங்கள் மணி பேக் வாங்கியிருந்தால் அதெல்லாம் லெஸ் பண்ண மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த மணி பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சம் இன்சூரில் பதினஞ்சு சதவீதம் பதினஞ்சு சதவீதம் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அது வந்து கழிச்சிட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய அமௌண்ட்டு ப்ளஸ்ஸு வரக்கூடிய போனஸை தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த பாலிசியை பொறுத்தளவு என்ன செய்ய மாட்டாங்க, உங்கள்கிட்ட எதையுமே கழிக்க மாட்டாங்க. முழுசாக சம் இன்சூர்டு கிடைக்கும், முழுசாக கேரண்டி அடிஷனும் கிடைக்கும். நீங்கள் மணி பேக்கும் வாங்கி பயன்படுத்த முடியும். ஸோ அப்படி ஒரு அற்புதமான திட்டம். கொஞ்சம் ப்ரீமியனாக இருக்கும், கொஞ்சம் கூடுதலாக இருக்கத்தான் செய்யும். ஏன்னா இவ்வளோ பெனிஃபிட் கொடுக்கும்போது ப்ரீமியம் கூடுதலாக தான் வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ வந்து அந்த எக்ஸாம்பிளில் பாருங்கள், முப்பத்தஞ்சு வயசு, அஞ்சு லட்ச ரூபா சம் இன்சூர்டு, பதினஞ்சு வருஷம் பிபிடி கட்டுறாரு. ஆனுவலைஸ்டாக எவ்வளோ கட்டுறாருன்னா எண்பத்தி ஓராயிரத்தி இரநூறுவா கட்டுறாரு. அப்படி கட்டிக்கிட்டே வரும்போது அவருக்கு மெச்சூரிட்டி எவ்வளோ கிடைக்குதுன்னு பாருங்கள். அஞ்சு லட்ச ரூபா சம் இன்சூர்டு, கேரண்டி அடிஷன் மட்டுமே அப்படியே பதினாறு லட்ச ரூபா என்ன செய்யுது கிடைக்குது. மொத்தம் இருபத்தோரு லட்சத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா கேரண்டீடாக அந்த மெச்சூரிட்டி டயத்தில் இவருக்கு கிடைக்கும். இது வந்து கேரண்டீடு, ஓகேங்களா? கேரண்டீடுனா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த தொகையில் மாற்றமே கிடையாது. பட் போ டிக்ளேர்டு போனஸ்னால் வந்து கண்டிப்பாக பணம் குறைவாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதில் வந்து இதுதான் முக்கியமானது. ஸோ இந்த பிளான் பெண்களுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு plan. So money back plan. So ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மணி பேக் வாங்கிக்கலாம். ஒரே ஒன்ஸு ஒரே தடவை சம் இன்சூரில் பாதி பத்து லட்ச ரூபா போட்டால் அஞ்சு லட்ச ரூபா ஒரு தடவை மட்டும் மணி பேக் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நாலு வருஷத்துக்கு ஒரு முறை சம் இன்சூரில் பதினஞ்சு சதவீதம் மணி பேக்காக வாங்கிக்கலாம். ஸோ இந்த மணி பேக் என்ன செய்ய மாட்டாங்க, நீங்கள் வாங்கின தொகை எதையுமே சம் இன்சூர்லேயோ மெச்சூரிட்டிலேயோ அல்ல டெத்து நடக்கும்போதோ அந்த ச நீங்கள் வாங்கின மெச்சூரிட்டி சர்வைவல் பெனிஃபிட்னு சொல்லுவாங்க, மணி பேக் எதையுமே கழிக்காமல் முழுமையாக காப்புத்தொகை கிடைக்கும், முழுமையாக கேரண்டி அடிஷன் கிடைக்கும். ஸோ இந்த பாலிசியை நீங்கள் எடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா யூடியூப்பில் ஆடு டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன். அதுபோக டிஸ்பிளே பேஜ்லேயுமே மொபைல் நம்பர் இருக்கும், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பாலிசி உங்களுக்கு கொடுக்குறதுக்கு நான் தயாராக இருக்கேன். இதை பற்றின மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் தயார்னா சொல்லுங்கள். இந்த பாலிசியை உங்கள்கிட்ட விற்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பாலிசி வேணுமோ தொடர்பு கொண்டு கேளுங்கள். நன்றி, வணக்கம்.